Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம்.
महालक्ष्मी नमोऽस्तु ते, मधुरसुभाषिणि नमोऽस्तु ते, माधवि सुन्दरि सोम सहोदरि आदिलक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते, मधुरसुभाषिणि नमोऽस्तु ते, माधवि सुन्दरि सोम सहोदरि आदिलक्ष्मी नमोऽस्तु ते।
உலகின் சுபிட்சத்துக்கும் சகலவிதமான செல்வ சம்பத்துக்களுக்கும் உரியவள் மகாலட்சுமி. வீட்டிலே பொன் பொருள் பெருகவும் மங்கள காரியங்கள் நல்லபடியாக சித்திக்கவும் மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும். வரும் ஆகஸ்ட் பதினாறாம் நாள் வரலட்சுமி விரத தினம். அன்று விரதம் இருந்து வழிபடுவதுடன் அலைமகளின் அருள் நிறைந்த ஆலயங்களை தரிசித்து வருவதும் சிறப்பு. அந்த வகையிலே திருமகள் தலங்களையும் அங்கு செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடையும் இன்று பார்க்கலாம். திரிலோகி தலத்திலே தோஷங்கள் போக்கும் வில்வ வழிபாடு. வில்வம் என்றாலே நமக்கு சிவபெருமானுடைய ஞாபகம்தான் வரும். ஆனால் திருமாலுக்கு விசேஷமான பத்திரமும் வில்வம்தான். வில்வ மரங்கள் லக்ஷ்மி அம்சம் கொண்டவை. வில்வ இலைகளை பயன்படுத்தி பூஜை செய்தால் எப்பிறவியிலும் வறுமை நம்மை அண்டாது. திருமகளை பில்வ நிலையாயை நம என்று போற்றி துதிப்பார்கள். விசேஷமான வில்வத்தினை பூலோகத்துக்கு முதன் முதலில் கொண்டு வந்தவளே திருமகள்தான் என்கின்றன புராணங்கள். அதற்கான சம்பவம் நிகழ்ந்த தலம்தான் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திரிலோகி எனப்படும் திரைலோக்கிய சுந்தரம். அந்த கதை என்ன என்பதை பார்க்கலாம். ஒருமுறை திருமகளுக்கு தான் எப்பொழுதும் திருமாலை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்னும் விருப்பம் உண்டானது. அதற்காக தவம் இயற்ற எண்ணினாள். பூலோகத்தில் முனிவர்கள் விருப்பத்தோடு வந்து தவம் செய்யும் இடமாகிய கொன்றை வனம் ஒன்றை அடைந்து சிவபூஜை செய்து சிவத்தியானத்தில் ஆழ்ந்தாள். ஆழ்ந்த தவத்திலே மூழ்கிய திருமகளின் சுவாசமானது மூன்று கலைகளாக பிரிந்து மும்மூன்று இலைகளை உடைய வில்வ பத்திரங்களாக மாறின.
ஆகவே அங்கு ஏராளமான வில்வ மரங்கள் தோன்ற ஆரம்பித்தது. அவற்றின் இலைகளை கொண்டு தனது வழிபாட்டினை தொடர்ந்தாள் திருமகள். அவளின் தவம் மற்றும் வழிபாட்டால் மகிழ்ந்த சிவபெருமான் ரிஷபாரூடராக வந்து தோன்றி அவள் விரும்பிய வரத்தை அளித்தார். திருமால் திருமகளை தனது திருமார்பிலே ஏற்று அங்கு அவளுக்கு நீங்காத இடம் கொடுத்தார். அது மட்டுமா, இங்கு தோன்றிய வில்வத்தையே தமக்குரிய பத்திரமாக ஏற்றுக்கொண்டார். இந்த தலத்திலே சீரசயனாப்தி நாராயணர் என்பது மூலவரின் திருநாமம். இவர் சயனக்கோலத்திலேயே நாராயண சொரூபமாக காட்சியளித்தது சிறப்பு. இங்கு மூலவர் வில்வத்தை உவந்து ஏற்பது சிறப்பு. இங்கு தலவிருட்சமும் வில்வம்தான். இங்கு மகாலட்சுமி உருவாக்கிய தீர்த்தம் க்ஷீர தீர்த்தம், பார்க்குளம் என்றும் சொல்லப்படுகிறது. சகல பிதுர் தோஷங்களையும் போக்கவல்ல தீர்த்தம் இது. நேயர்களே நேயர்களே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்துக்கு நீங்களும் சென்று பெருமாள் தாயாரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.